எல்லோ எடு, எல்லோ. Very good. Red எடு, ரெட். Super, very good. வச்சிருங்க, கிளாப் பண்ணுங்க. பிங்க் எடு, pink pink pink. Very good. எடுங்க, கையில் எடுங்க. Very good, super, clap பண்ணுங்க. சரி, வச்சிருப்பான், வச்சிருங்க, வச்சிருங்க. கிரீன் எடுங்க, கிரீன் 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 எடு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ப்ளூ எடுங்க, ப்ளூ ப்ளூ கலர். ரெட் எடுங்க, ரெட் ரெட் கையில் எடுங்க. வெரி குட். புரியுதா தமிழ்? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. பிங்க் எடுங்க, பிங்க். கையில் எடுங்க. வெரி குட் ரா, கிளாப் பண்ணுங்க. அகிலேஷ், கிரீன் எடு, கிரீன் கிரீன். நல்லா அங்கே பாருங்க, கிரீன். வெரி குட், கையில் எடுங்க. Super, very good.